வானங்களும் வானாதி வானங்களும் பூமியும் அதிலுள்ள யாவும் கர்த்தருடையவைகளே, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமுமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பட்சபாதம் இல்லாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிதானம் வாங்காதவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வர பண்ணேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையும் பயங்கரவுமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாக்கள் அறியாதிருந்த மன்னாவினால் வனாந்திரத்தில் போஷித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல சிட்சிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன் கர்ப்ப கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆடுகளின் பலனையும் ஆசீர்வதிப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடிருப்பதில்லை என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை உனக்கு தருவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். லேவிக்கு கர்த்தரே சுதந்திரம் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் நியாயம் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்நிய தேவர்களை சேவித்து அவர்களை நமஸ்கரியாமலும் இருக்கும்படி எச்சரிக்கையாக இருங்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் வார்த்தைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு உபதேசிக்க நீங்கள் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியிலே நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசுவீர்களாக என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் வார்த்தைகளை உங்கள் வீட்டு நிலைகளிலும் உங்கள் வாசல்களிலும் எழுதுவீர்களாக என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்.